மக்களை, இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து பார்த்துடலாம். இன்றைக்கி வந்து டபுள் எக்ஷன் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஏன்னா காலையில் வந்து மார்னிங் சாங் ஒரு 11:30க்கு தான் வந்து போட்டாங்க. நாட்டு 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 அப்படிங்கிற அந்த பாட்டு இருக்கு இல்லையா, அதில் வந்து ரெண்டு பேர் ராம்சரனும் இன்னொருத்தர் அவர் ஏதோ ஜூனியர் என்டிஆரா, ரெண்டு பேர் டான்ஸ் ஆடுவாங்க இல்லையா, அதை பார்க்கும்போது தெரியுது டபுள் எவிக்ஷன் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அப்போ யார் எலிமினேஷன் ஆகிறாங்க அப்படிங்கிறது இப்போ கன்ஃபார்மாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா பவித்ரா அருண் ரெண்டு பேர் தான் எவிக்ஷன் ஆகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்க என்னென்னா திடீர்னு தீபக்கும்பாங்க, திடீர்னு வந்து அதிர்ச்சியில் Soundharya வெளியே போயிட்டாங்க அப்படிம்பாங்க, ஜாக்லின் வெளியே போயிட்டாங்க அப்படிம்பாங்க. அதெல்லாம் நம்பாதீங்க. ரெண்டு எவிக்ஷன் வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அது வந்து ஒன்று அருண் இல்லாட்டினா பவித்ரா, அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே தான் இருக்கணும். இன்னொன்று இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா Soundharya அவர்களுக்கு வந்து அரங்கம் அதிர்ந்த கைதட்டல். எப்பயுமே Soundharya வுக்கு நம்ம ஒரு வீடியோ போடுறோம் அப்படின்னா எதுக்கு போடுறோம்னா அவங்களுடைய அந்த சப்போர்ட் வந்து மக்களுக்கு தெரியணும். ஏன்னா ஒருத்தவங்க மெனக்கெட்டு போய் Bigg Boss அந்த இதை பார்க்கணும் அப்படின்னா யூவிபி செட்டுக்கு வந்து போகிறாங்க. அப்படி போகும்போது மக்கள் போய் யாருக்கு கைதட்டுறாங்க அப்படிங்கிறது தான் இந்த சீசன்களில் மிக முக்கியமாக பார்க்கப்படுது. அதில் யாருக்கு அதிக கைதட்டல் வருதோ அதை பொறுத்தா வந்து வின்னரும் அந்த மக்கள் சப்போர்ட் உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறது நம்மளாலையும் தெரிஞ்சுக்க முடியும். அப்படி பார்க்கும்போது வார வாரம் பார்த்தீங்கன்னா Soundharya வுக்கு வந்து அந்த மூணாவது வாரம் தொடர்ந்தது. ஏன்னா மூணாவது வாரம் வந்து ஒரு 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 கேங் விழா கமிட்டி விஜய் சேதுபதி தான் அந்த பேரே வச்சுருப்பார். சுனிதா தலைமையில் வந்து ஆனந்தி இவங்கெல்லாம் ஒரு டீமாக ஃபார்ம் பண்ணிட்டு Soundharya வந்து புட்டன் பண்ணும்போது இவங்கெல்லாம் எனக்கு வந்து வாய்ப்பே கொடுக்கல அப்படின்னு சொல்லி Soundharya முதல் முறையாக எந்திரிச்சு நிற்பாங்க. அப்போ வந்த கைதட்டல் கடைசி வாரம் வரையும் குறைவே இல்லை. அதே மாதிரி இன்றைக்கும் ஹெவி கைதட்டல் எப்பயும் போல் Soundharya வுக்கு வந்து வந்திருக்குது அப்படிங்கிற ஒரு நியூஸ் வருது. அவங்களுக்கு இப்படி கைதட்டல் வந்துட்டாலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-3 பேர் எப்பயுமே கதறுவாங்க. வன்மம் சிஸ்டர்ஸு, ஃபேக்லின் அவங்களாம் வந்து கதறியே தான் இருப்பாங்க. அப்படி இவங்களையெல்லாம் கதற விட்டு மக்கள் சப்போர்ட் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நபர் தான் நம்ம Soundharya அப்படிங்கிறது. Soundharya வுக்கு தான் இன்றைக்கி அதிக கைதட்டல் வருது. இதில் சேவிங் ஆர்டரில் வந்து இன்றைக்கி Soundharya வை தான் இவர் சேவ் பண்ணோம் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கோரிக்கையாகவும் இருக்குது. ஏன்னா இந்த ஒழுங்காகவே சேவ் பண்ணவே இல்லை. ஒரு சேவிங் மற்ற சீசனில் சேவிங் ஆர்டர் கரெக்டாக 1 2 3ன்னு வந்துக்கிட்டே இருக்கும். இந்த இடம் வந்து எதுவுமே பண்ணலை. ஆனால் இன்றைக்கி வந்து Soundharya பண்ணாதான் அவங்கள நம்பி இவ்வளோ தூரம் ஓட்டு போட்ட மக்களுக்கு ஒரு ஜஸ்டிஸ் ஆகிற மாதிரி இருக்கும். அதனால் வந்து அதை பண்ணுவார் அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி இந்த கண்ணியனை வந்து அம்மா பற்றியெல்லாம் பேசுகிறதையும் இவர் கேட்பாரா கேட்கலையா அப்படிங்கிறதையும் அடுத்து ஒரு வீடியோவில் வந்து நம்மளுக்கு தெரிஞ்ச தகவலை சொல்லலாம். நன்றி, வணக்கம்.